Hey, welcome you all. So post ஆஃபீஸ்லேருந்து GDS recruitment எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸோ எந்த ஒரு அப்டேட்டுமே வராமல் இருக்கே ப்ரோ, ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் டீடைல்ஸுமே A to Z video டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்க்கு நம்ம தமிழ்நாடு சர்க்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் எப்படியும் 4500 ப்ளஸ் வேகன்சிஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆகும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ எலெக்ஷன்னால வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாமல் டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரியான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள். மினிமம் 250 மார்க்குக்கு மேலே எடுத்திருந்தீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா போதுமானது. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு நம்ம கிட்ட அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 10 ருபீஸ் பே பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அப்ளிகேஷனை அப்ளை பண்ணுறதுக்கு புக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் பே பண்ணி புக் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ உங்களுடைய லிஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கோம். ரீப்ளை பண்ணல அப்படின்னு நினைக்காதீங்க, மெசேஜ்க்கு அவ்வளோ பேர் இருக்கீங்க. ஸோ எல்லாரோட நம்பருமே எடுத்து லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Whatsappல வந்து மெசேஜ் பண்ணிடுவோம். நாங்கள் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் பேலன்ஸ் பேமெண்ட்டை சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்களும் ஆன்லைன் மூலியமாக நம்மக்கிட்டே அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட Whatsapp நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அதே சேம் நம்பர் தான் கூகுள் பே, Phonepe, Paytm எல்லாமே. ஸோ அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு 10 ருபீஸ் மட்டும் பேமெண்ட் பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை Whatsappல சென்ட் பண்ணிட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சென்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நாங்களே வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உங்களை கான்டாக்ட் பண்ணி அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது வந்து இந்த 10 ருபீஸ் வந்து ஜஸ்ட் அட்வான்ஸாக புக் பண்ணி வைக்கிறது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான ஃபுல் அமௌண்ட் என்ன அப்படின்றது நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்களே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இந்த வீடியோ மஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெறும் 250 மார்க் இருந்தால் கூட போதும், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம அப்ளை பண்ணி கொடுத்ததுலேயே 380, 390, 400 மார்க் எடுத்தவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 290, 300 மார்க் எடுத்தவங்களுக்குலாம் வேலை கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்குமே கிடைக்க வைக்கிறதுக்காக நிறைய ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி தர ட்ரை பண்ணுறோம். அண்ட் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாய்.